இந்த செடிக்கு பேர் தான் முள்ளு முருங்கை இலை. கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க. மூணு மூணு இலையாக இருக்கும் பாருங்கள். இதை தான் நம்ம பறிச்சுட்டு போய் இப்போ சட்னி செய்ய போகிறோம். அகல அகலமாக மூணு மூணு இலையாக செட்டாக இருக்கும் இந்த இலை. பறிச்சுட்டு வந்த இலையை நரம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம.
முள்ளு முருங்கை இலையில் நாம் இப்போ சட்னி செய்ய போகிறோம். இது சளி, தும்பல், இரும்பல் எல்லாத்தையும் குணமாக்கும். இந்த மாதிரி இலையை பறிச்சுட்டு வந்து நரம்பெல்லாம் எடுத்துட்டு ஆஞ்சி வச்சுக்கணும். ஆஞ்சி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு 3 கைப்பிடி அளவு. தேவையான பொருள் ஒரு 8 சின்ன வெங்காயம், 4 வரமிளகாய், பூண்டு ஒரு 10, புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு, உப்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு 15, அரை ஸ்பூன் அளவு, கொஞ்சமாக பெருங்காயம். ஸ்டவ்வில் வானலை போட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 4 வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கணும். மிளகாய் வறுபட்டு வந்ததும் உரித்து வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அது கூடவே பூண்டையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். துருவிய தேங்காய் பூ அரை மூடி, கடலைப்பருப்பு ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இந்த மிளகையும் இது கூடவே சேர்த்து வறுத்துக்கணும். அது கூடவே ஆஞ்சி அலசி எடுத்து வச்சுருக்க இலையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
இந்த இலைக்கு பேர் கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க, முள்ளு முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க. இதை நாம் சட்னியாக அரைச்சி சாப்பிட்லாம், அடை செஞ்சு சாப்பிட்லாம், தோசை செஞ்சு சாப்பிட்லாம். சளி, இருமல், தும்மல் எல்லாம் சரியாகும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இது கூடவே தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்கினதும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். அதே வானல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடலப்பருப்பையும் வறுத்து எடுத்து அது கூட சேர்த்துக்கணும். பொன்னிறமாக வறுபட்டதும் இதையும் எடுத்து அந்த வதக்கி வச்ச இலை கூடயும் சேர்த்துக்கணும். வறுத்து வச்சதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் வதக்கி வச்சதை எல்லாத்தையும் போட்டு உப்பையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதே வானல்ல எண்ணெயை ஒரு 4 ஸ்பூன் சேர்த்து அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுதை எடுத்து இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் தண்ணி கழுவி இது கூட சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கணும். இதை சாப்பிட்டா நாள்பட்ட சளியெல்லாம் சரியாகும். நெஞ்சு சளியெல்லாம் கரைஞ்சி வெளியில் வந்துடும். குழந்தைங்களுக்கு கூட இந்த இலைய கொதிக்க வச்சு போடுவாங்க.
இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி. ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அருமையான முள்ளு முருங்கை சட்னி ரெடி ஆகிடுது பாருங்கள். இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது.